அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். கவிஞர் மா. காளிதாஸ் அவர்களின் மை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து உங்களால் அடையாளம் காண முடியாது என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை. திவ்யா. இந்த முகமூடி எனக்கு பொருந்திவிட்டது. அத்தனை முகமூடிகளில் பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க எத்தனை போராட்டம். எவ்வளவோ வற்புறுத்தியும் இதை அணிந்து கொள்ள அவ்வளவு தயங்கினேன். பிரச்சனைகளிலிருந்து விடுபட முகமூடி அவசியம் என வலியுறுத்தியது நீங்கள்தான். முதன் முதலாக முகமூடியுடன் உங்கள் முன் நின்றபோது நீங்கள் கெக்கலிட்டு சிரித்தது பயத்தை மறைக்கத்தான் என்பதை தாமதமாகவே விளங்கினேன். முகமூடியுடன் என்ன சேட்டை செய்தாலும் பொறுத்து கொள்கிறீர்கள். இனிமேல் இதை கழற்றினால் என் அடையாளத்தை இழந்து விடுவேன். உங்களாலும் என்னை அடையாளம் காண முடியாது. முகத்தை அலசக்கூட முகமூடியை கழற்ற முடியவில்லை. முகம் எவ்வளவு முக்கியம் என்பதை முகமூடி அணிந்த பின்னரே உணர முடிந்தது. முகமூடி அணிய தொடங்கியதிலிருந்து ஒப்பனைக்கான நேரம் சுருங்கிவிட்டது. எத்தனை கல்லெறிந்தாலும் நாய்கள் துரத்தாத முகமூடி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அலுத்துப்போய் அசல் முகத்தோடு உங்கள் முன் நிற்கும் போது முகமூடியை கழற்று என்கிறீர்கள். நன்றி.